இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் 26/4/2024 முதல் 19/5/2024 வரை நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள்.
எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, ஐயா, இந்த 26/4/2024 முதல் 19/5/2024 இந்த 24 நாட்கள் சுக்கிரன் இடம்பெயர்கிறார். எந்த மீனராசி, நம்ம ராசியிலிருந்து உச்சம் பெற்றிருந்தவர் நம்ம ரெண்டாம் இடத்துக்கு செல்வங்கள் சேரக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுறதுக்கு 3 கிரகங்களாக சேர்ந்து செயல்பட போகிறாங்க. சூரியன் உச்சம் பெற்றும் குரு பகவானோடும் சேர்ந்து சுக்கிர பகவான் இடம்பெயரக்கூடிய காலங்களில் நல்ல முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். இதுவரைக்கும் இல்லாது இருந்து வந்த திருமண தடை என்று சொல்லக்கூடிய தோஷம் நிவர்த்தி. இதுவரைக்கும் திருமணமே நடக்கலை சுவாமி, எனக்கு தோஷம்லாம் போட்டிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்கிறோம் இல்லை. இந்த காலத்தில் கிடைக்கும் பொழுது அந்த தோஷங்கள் சூரிய பகவானால் சுக்கிர பகவானும் சேர்க்கை பெறும் பொழுதும் குரு பகவானும் சேர்ந்து அவருடைய தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். கண்டிப்பாக திருமண தடையை விலகி சீக்கிரம் திருமண ஏற்பாடுகள் மீனராசிக்காரங்களுக்கு, திருமண வயது உடையவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடக்கூடிய காலங்கள், பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் எல்லாருக்கும் திருமண பாக்கியங்கள் சேரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப் போகிறது. திடீர் செல்வங்கள் வீடு கட்டக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார் ஐயா. வீடு கட்டாமல் இருந்திருந்தால் நம்ம இடம் கூட வாங்கலை சாமி, நான் வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கேன் இது வரைக்கும், என் வாழ்விலும் ஒளிரும் கிடைக்காதா ஒளிகள் கிடைக்காதா என்று சொன்னால் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் மற்றும் சனி பகவான் இருக்கும் இடத்தை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லது ஒரு அமைப்பு. இந்த காலம் இந்த 24 நாட்கள் பெரிய முன்னேற்றம், அதாவது சுக்கிரனால் சுகபோகத்தை அனுபவிக்கும் காலம் என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை இந்த வாரத்தில் டைட்டில் என்று சொன்னாலே, ஒரு தலைப்பு என்று சொன்னால் மீனராசிகாரங்களுக்கு சுக்கிரனால் சுகபோகத்தை அனுபவிக்கும் காலம் என்று தான் சொல்லணும். அமைப்பாகட்டும், எந்த ஒரு பிரச்சனையாலும் கேட்ட இடத்துல லோனாகட்டும் வேலையாகட்டும் அமைப்புகள், அதாவது நாம் இது வரைக்கும் தகவல் தொடர்பு இல்லாமல் இருந்து அதாவது பணத்தை போட்டுட்டோம் இன்னும் கொடுக்கலைங்க, போட்ட இடத்துல இன்னும் திரும்ப கூட வரலன்னு நினைக்கிறோம் இல்லை, அவையெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. எல்லாத்தையும் நம்ம மீட்டெடுத்துகிட்டு போகிறோம் சுவாமி. கடன் பிரச்சனையோ தொழில் பிரச்சனையோ தொழிலால் ஏற்பட்ட நஷ்டமோ அதெல்லாம் இவையெல்லாம் மாறக்கூடிய காலம் இதோ மீனராசிக்காரங்களுக்கு. வெற்றி என்பது உங்கள் விருதி. ஒரே வார்த்தை சொல்ல போனால் இனிமேல் வெற்றி தாங்க உங்களுக்கு. வெற்றி அமைப்பு தான் மீனராசிக்காரங்களை. வெற்றி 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 வெற்றி, எதில் தொட்டாலும் வெற்றி, எங்கு கண்டாலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஏதாவது 3 என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அவர் தான் மூன்றாம் அதிபதி. கம்யூனிகேஷன் எல்லாமே வெளியூர் சார்ந்த விஷயங்கள், நாம் குடும்பமோ குடும்பம் சார்ந்த விஷயங்களோ, நம்ம மாமியார் வீடோ, நம்ம மாமியார், அதாவது நம்ம மாமியார் நம்ம வீட்டில் வந்து இருக்கிறதோ, அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நம்ம இல்லை நிகழுங்க. நாம் கொடைக்கானல் ஊட்டி என்று சொல்லாமல் நம்மளுக்கு குளிர் பிரதேசங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது ஐயா. மீனராசிக்கார் பொறுத்தவரை இனிமேல் இனிமையான நிகழ்வுகள் என்று தான் சொல்லலாம். கடன் பிரச்சனை இருக்கட்டும், தொழில் பிரச்சனை எதுவாக இருப்பினும் நல்ல நிகழ்வுகள் இருக்கணும் அல்லவா. மனதன் ஒரு நல்ல செலவீனங்கள் இருந்தாலும் அது நன்றாக செய்தோம் என்ற ஒரு அமைப்பு இருந்தால்தான் மனிதன் முன்னுக்கு வர முடியும்.
செலவீனங்களை குறைத்து கொள்ளக்கூடிய பாக்கியம் இனிமேல் கிடைக்கப் போகிறது. மிச்சப்படுத்துகிறோம்னு சொல்கிறோமில்ல, அந்த மிச்சப்படுத்தக்கூடிய பாக்கியம் செல்வங்கள் அதிகமாக சேரும் பொழுது தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு செலவீனங்கள் குறைக்கப்படுமா. நாம் என்ன தேவையோ அதுக்கு மேலே தேவைக்கு தாண்டி போத்தவள சுவாமி. நல்லது நடக்கக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது என்று தான் சொல்லலாம், ஒரே வார்த்தை சொல்லப்போனால். ஏன்னா 7ஆம் இடத்திலும் ராகு பகவானும் சொன்ன ஜென்மத்தில் ராகும் 7ஆம் இடத்தில் கேது பகவான் அமரப்போகிறார். குருவோடு சேர்ந்து உங்களுக்கு அமைப்புலாம் நன்றாக இருப்பதால் இனிமேல் மீனராசிக்காரங்க எந்த ஒரு சுக்கரனாலேயோ குருவாலேயோ நீங்கள் கெடுதலான விஷயங்கள் அனுபவிக்கப் போவதில்லை. சூரியன் பெரிய பட்சம், அதாவது இடம் விட்டு இடம் மாறக்கூடிய பாக்கியம் மட்டும் கண்டிப்பாக காணப்படும் சாமி. இந்த முறை இடப்பெயர்ச்சி என்பது அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக அமையப்போகிறது. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லப்போனால் இடப்பெயர்ச்சி என்பது இந்த சுக்கிரன் சூரியன் குரு சேர்க்கை பெறும் பொழுதெல்லாம் இடமாற்றம் என்பது கண்டிப்பாக உறுதிப்படுத்தும் சாமி. கண்டிப்பாக சொல்லுவேன் என்னால். ஏன்னா அனைத்து ராசிகளுக்கும் இது ஒரு அமைப்பு. அதாவது மொத்தமான வெளியூர்னால் வெளிநாடுகள்லாம் போக மாட்டோம். இருக்கிற ரூம்லேருந்து ஷிஃப்டிங் பண்ணுற மாதிரியோ அல்லது வீட்டிலே நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி வைக்கிற மாதிரியோ பொருள்களை வாங்கி சேர்க்கிற மாதிரியோ, ஒரு டிவி இல்லை, ஃப்ரிட்ஜு இல்லை, நம்ம மிஷினில் எதுவுமே தேவையே இல்லை, வாஷிங் மிஷின் இல்லை அப்படின்னா ஒரு பொருட்களை வாங்க போகிறோம். தேவைக்கேற்ற மாதிரி வண்டி வாகனங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் மீனராசிக்காரங்களுக்கு இனிமேல் நல்ல ஒரு முன்னேற்றம், வீடு கட்டக்கூடிய அமைப்பு இனிமேல் உருவாக்கி தரக்கூடிய அமைப்பு நம்ம சுக்கிர பகவானே ஏற்படுத்தி தரப்போகிற. செல்வங்கள் இல்லை, எனக்கு பேங்க் லோன்ஸே கிடைக்கல சுவாமி அப்படின்னா அந்த பேங்க் லோனை ஏற்படுத்தி தரக்கூடிய பாக்கியம். வீடு கட்டிட்டேன் ஐயா ஸ்டார்ட் பண்ணேன், அவங்க லோன் கேட்டால் கொடுக்க மாட்டேன்றார், கேரண்டி எல்லாம் எல்லாத்தையும் கேட்குறாரு, டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்டால் ஒன்றும் பேப்பராகி வரல சுவாமி. கண்டிப்பாக அமைக்க போகுது சுவாமி. இந்த 24 நாட்கள் நம்மளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். செல்வங்கள் சேரும், குழந்தை பேறு தன்மையெல்லாம் கிடைக்க போகுது. வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், இங்கே தனியார் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், இனிமேல் அவங்களுக்கு அந்த கவலை என்பது இல்லாமல் இருக்கும் ஐயா. இன்னமும் லைட்டாக மணி செலவில் கவலையோடு இருக்கிறாங்க. என்னென்னா திருமணம் என்பது ஆவலை சாமி, என்னமே தெரியல, எனக்கு ஒன்றுமே புரியல, வேலையும் வேலை சார்ந்த விஷயங்களும் என்னால் செய்ய முடியல, எங்கு சென்றாலும் பிரம்ம பிடித்தார். இனிமேல் அந்த பிரம்மையெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. நல்ல சுபம் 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 சுபம். செலவீனங்கள் அதிகப்படும் சாமி, அதையும் ஞாபகம் வச்சுங்க. இனிமேல் செலவீனங்கள் அதிகப்படுத்தும். உண்மையாக உழைக்கின்ற காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு உழைப்பு என்பது அதிகமாகிட போகுது. இனிமேல் பயப்பட தேவையில்லை, எதை கண்டும் பயப்பட தேவையில்லை. எண்ணங்கள் பூர்த்தி அடைய போகுது சுவாமி. பயப்படுற விஷயம் இல்லை. இனிமேல் கண்கண்டு, அதாவது இறைவன் நம்மளுக்கு கந்த பெருமான் இருக்காரு என்று நினச்சிங்க. முதல்ல இந்த மீனராசிக்காரங்க பிடிக்கின்ற தெய்வமே அவருடைய திருவடி, முருகப்பெருமானுடைய திருவடியை பிடிச்சிங்க, உங்கள் வாழ்வில் வெற்றிகள் கிடைக்கும் ஐயா. பயப்பட தேவையில்லை ஐயா. செல்வங்களோ திருமணம் பாக்கியமோ குழந்தை பேரோ எல்லாமே இந்த சுக்கிர பகவான் 3 கிரகங்கள் சேரும் பொழுதெல்லாம், அதனால தான் அதை கண்டென்ட்டாகவே கொடுத்துருக்கேன் நான். சுக்கிர பெயர்ச்சி மட்டும் இல்லை, இது கண்டென்ட்டாகவே கொடுத்துருக்காது. ஏன்னா இது எப்போ ஒரு முறை தான் நிகழும். அது ஆண்டுக்கு ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய காலம். அதிலும் சூரியனோடு சேர்ந்த குரு, குருவோடு சேர்ந்த சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து ஒரு முறைக்கு பல முறை என்பது ரொம்ப கடினம். இந்த முறை நன்றாக இருக்கிறது என்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இவர் அனைவருக்கும் இந்த 12 ராசிகளுக்கும் பெரிய முன்னேற்றத்தும் இந்த மீன ராசிக்காருக்கு சொல்லவே தேவையில்லை, பெரிய ஆஃபர் என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த பம்பர் ஆஃபர் என்று சொல்லும். இந்த பெண்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ளுங்கள். கையெழுத்து விஷயத்தில் மட்டும் கவனங்கள் தேவை. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது சுவாமி. யாருக்கும் ஜாமீன் போடுற விஷயத்தில் மட்டும் இறங்காதீங்க மீனராசிக்காரங்க. எந்த ஒரு முன்னேற்றமும் தடையும் இனிமேல் உங்களை வரவே தீண்டவே தீண்டாது. வருகின்ற காலங்களில் பெரிய முன்னேற்றம் என்பது எப்படி நடக்குன்னா, நம்மளுக்கு கம்யூனிகேஷன், வெளியூர் தொடர்பில் வெளியாட்கள் மூலிமா நம்மளுக்கு வந்து சேர வேண்டிய பணங்கள் ஏதேனும் இருந்தால் அந்த கொடுக்க வேண்டிய காரணங்களை நம்மளுக்கு வந்து சேர்ந்துடும் ஐயா. ரொம்ப நாளாக நம்ம எதிர்பார்த்திருந்த பணங்கள் தேவைகளோ அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். வெளியூர் சென்றிருந்த நம்ம தாயார் சொந்தங்கள் யாராக இருப்பினும் நம்மகிட்ட வந்து சேரக்கூடிய காலமாக தான் இருக்க போகுது. தாயாரில் உடல்நிலையில் இருந்த வந்த பாதிப்புகள் குறையக்கூடிய காலம். இந்த சுக்கிர பெயர்ச்சியில் பெரிய பெரிய மாற்றங்கள் நடக்கும் போது தந்தையார் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆகட்டும், நம்ம உடம்பில் இருந்த வந்த பிரச்சனைகள் கூட இனிமேல் விலகக்கூடிய காலமாக தான் இந்த காலம் அமையப் போகிறது. பிரச்சனையிலிருந்து நாம் வெளியே வரப்போகிறோன்றதுக்கு இதுவே முதல் ஆதாரம். மீனராசிக்காரங்க இனிமேல் பிரச்சனையிலேருந்து வெளியே வரக்கூடிய காலமாகவும், அதாவது புதிய தொழில் தொடங்கிறதுக்கும் அல்லது புதிய பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ நம்மளுக்கு இந்த ஒரு வாய்ப்பு, பயங்கரமான ஒரு வாய்ப்பு, அதிரடி வாய்ப்பு என்று தான் சொல்லுவேன். கடன் பிரச்சனையோ, நோய் பிரச்சனையோ, அதாவது குடும்பத்தில் ஏற்பட்ட பிரிவினை பிரச்சனையோ, பாக பிரிவினையோ எதுவாக இருப்பினும் அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை ஐயா, நாங்கள் ரெண்டு பேருமே கருத்து வேறுபாடோடு இருக்கோம், இதெல்லாம் இனிமேல் அந்த தொந்தரவுலாம் கிட்ட வராது. இனிமேல் தொந்தரவு என்பது வரவே வராது. அவரும் கேஸ் எதுவும் போட தேவையில்லை, நாம் எதுவும் போட தேவையில்லை, நாம் கலந்து பேசி ஆலோசனை பண்ணி நாம் சொத்து பிரச்சனையை தீர்த்துக்கலாம். யாருக்கும் தேவையில்லை, வக்கீல் ஃபீஸு கூட தேவையில்லை சாமின்னு சொல்லிட்டு இனிமேல் தன் தமையன் என்று சொல்லக்கூடிய, அதாவது நமக்கு மூத்த சகோதரன் கூட சரி, இளைய சகோதரனாக இருப்பினும் எல்லாருமே நம்மளுக்கு நல்லதாக ஃபேவராக வரப்போகிறோம். மீனராசிகார இடம்பெயர்ந்தால் கண்டிப்பாக முன்னேற்றம் என்பது உண்டு. இந்த முறை நல்ல ஒரு எதிர்காலம் என்பது இந்த 2024 26/4/2024 முதல் 19/5 வரைக்கும் நம்மளுக்கு எந்த தொந்தரவு கிடையாது சுவாமி. பயப்படணும் அவசியமே இல்லை. இருக்கின்ற காலங்கள் சுபம் சுபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இரவு நேர பயணத்தை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி எந்த தொந்தரவும் உங்களை தீண்டவே தீண்டாது. வீடு கட்டக்கூடிய அமைப்போ, வீடு இடம் வாங்கக்கூடிய அமைப்போ, அல்லது வீடு மாறக்கூடிய அமைப்போ நம்மளுக்கு ஏற்படுத்தி தரும். இடமாற்றம் என்பது நன்றாக இருக்கும் என்று தான் சொல்லுவேன். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வரவும், வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா என்று சொல்லி வரவும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பம் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.